இதுவே அவங்களுக்கு வாழ்க்கையோட தினம் பிரச்சனையாக இருக்குது. அவர் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, மேடம் இவளோட வாயை திறந்தா கூவம் ஆறு ஓடும் அப்படி சொல்கிறாரு. உடனே அந்த பொண்ணு கொஞ்சம் அழுதுச்சு. அதுக்கு மனசில் ரொம்ப காயம் இருக்குது. இந்த பையன் ஒரே ஒரு வார்த்தை தாங்க சொன்னான், எங்கள் அம்மா அப்பா பேசுவாங்கங்க, நானும் பேசுவேன். பார்த்தீங்களா, வர்ற வருமானத்தை செலவு பண்ணுறதுல பிரச்சனை வருது, ஒரு முடிவை எடுக்கிறதுல பிரச்சனை வருது, குழந்தைங்க வளர்ப்புல பிரச்சனை வருது, இதெல்லாம் எனக்கு divorce வரைக்கும் போகுது அப்படின்னாங்க. நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, எல்லார்கிட்டே இருந்தும் அன்பை எதிர்பார்க்கிறோம். அது சரியா? பிள்ளைங்க நீங்கள் சொல்கிறத கேட்டு வளர மாட்டாங்க. பிள்ளைங்க நீங்கள் என்ன மாதிரி வாழ்றீங்களோ அதை பார்த்து தான் வளருவாங்க. உடனே இதை மாற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கஷ்டம்தாங்க. ஆனால் மாற்றினோம் நாங்கள். அன்பான கணவன் மனைவிகளுக்கு இந்த கீத்துவின் அன்பான வணக்கம். நான் JCTV மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்கிறதுக்காக வந்திருக்கிறேன். என்கிட்ட நிறைய பேர் வந்து அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி பல்வேறு தீர்வுகளை வாங்கிட்டு போயிருக்காங்க. அவங்க குடும்பங்களில் சந்தோஷமாகவும் இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து பெரிய பிரச்சனைகள் வரைக்கும் நம்ம பேசுவோம். அதற்கு என்ன தீர்வு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஒரு தடவை ஒரு கணவனும் மனைவியும் வந்திருந்தாங்க. எப்பவுமே பிரச்சனை அப்படின்னம்னா ரெண்டு பேரும் என்ன செய்வாங்கன்னா, மாறி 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 அவங்க இவங்களை பற்றி குறை சொல்லவும், இவங்க அவங்கள பற்றி குறை சொல்லவும், இப்படியுமா தான் போய்கிட்டே இருக்குது. இது கொஞ்சம் ஒரு வித்தியாசமானது. என்ன அப்படின்னம்னா, ரெண்டு பேரும் அதிகமாக தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது. பார்த்தீங்கன்னா கணவன் வந்து மனைவியை வந்து தப்பான வார்த்தை சொல்லி திட்டுவார். இது நிறைய வீடுகளில் நடக்குதுங்க. ஒரு உண்மையாகவே தான் சொல்கிறேன் நான். நிறைய மனைவிகள் வந்து வெளியில் சொல்லவே மாட்டாங்க. அதே மாதிரி நிறைய கணவர்கள் மனைவி திட்டுறதை வெளியில் சொல்லவே மாட்டாங்க. ஆனால் இது ஒரு சரியான பழக்கமா? ரெண்டு பேருக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளில் ஒரு அன்பு அந்யோன்யம் இல்லாமல் தவறான வார்த்தைகளை சொல்லும்போது ஒவ்வொருத்தங்களுடைய மனசும் எவ்வளோ காயப்படும். இதுவே அவங்களுக்கு வாழ்க்கையோட தினம் பிரச்சனையாக இருக்குது. அவர் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, மேடம் இவளோட வாயை திறந்தா கூவம் ஆறு ஓடும் அப்படி சொல்கிறாரு. உடனே இந்த அம்மா, இந்த மனுஷன் திறந்தாப்புல பெரிய என்ன மணக்கிற இதாக ஓடும் அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி கொச்சையான வார்த்தைகளை பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதனால் என்ன பிரச்சனைகள் அவங்க வீட்டுக்குள்ளே வருதுன்னா, இதை பார்த்து வளர்ற அந்த பிள்ளைங்களை என்ன பண்ணுறாங்கன்னா தப்பான வார்த்தைகளை பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி அது அதோட நிற்கவே இல்லை. ஒரு விஷயம் நம்ம பழகுறோம், சீக்கிரமாக பழகிடுறோம். ஆனால் அது நம்ம வீட்டோட மட்டுமே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அது பொது இடங்கள்ல பேசுகிற பேச்சுகளில் வெளிப்படும். அப்போ இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்ன செய்கிறாங்க, தப்பாக பேசியிருக்காங்க.
அப்போது அந்த தப்பாக பேசினப்ப அந்த பையன் எதிர்த்தாப்புல பேசின அந்த கேட்ட பையனோட அம்மா வந்து என்ன செய்கிறாங்கன்னா, வீட்டில் வந்து சண்டை போடுறாங்க. உங்கள் பையன் என்ன பேசிக்கிட்டு இருக்கான், இவ்வளோண்டு வயசுலேயே இப்படிலாம் கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, ரொம்ப வந்து சண்டை போடுறாங்க. இது அவங்க ஸ்கூல் டீச்சர் வரைக்கும் போய் டீச்சரும் கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னம்னா, என்னம்மா இது, நீங்கள் என்ன பிள்ளைய பழக்கிக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளோ அசிங்கமாக பேசுகிறான், இதெல்லாம் நீங்கள் கேட்கவே மாட்டீங்களா அப்படின்னா, அந்த பையன் ஒரே ஒரு வார்த்தை தாங்க சொன்னான், எங்கள் அம்மா அப்பா பேசுவாங்கங்க, நானும் பேசுவேன். பார்த்தீங்களா, வீட்டில் செய்யக்கூடிய ஒரு, நீங்கள் நினைக்கிறீங்க அது ஒரு சின்ன விஷயம்னு, அது மிக மோசமான ஒரு விஷயம். இதனால் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் குறைஞ்சு போயிடும். எதிர்கால சந்ததிகளை நம்ம எப்படி உருவாக்குவோம் இவ்வளோ இப்படி மோசமான பழக்க வழக்கங்களையா? அப்போ ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்நியம் குறையிறதுனால ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் எலியும் பூனையும் மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சிங்கிறதே இல்லவே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்லிட்டாங்க. வந்தோடனே அந்த பொண்ணு கொஞ்சம் அழுதுச்சு. அதுக்கு மனசில் ரொம்ப காயம் இருக்குது. எப்பவுமே பெண்களை விட ஆண்கள் கொஞ்சம் அதிகமாக என்ன செய்வாங்கன்னா தவறான வார்த்தைகளை நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இவங்களுக்கும் போக போக மனசு காயம் ஏற்பட ஏற்பட என்ன ஆகும்னா இவங்களும் தவறான வார்த்தைகள் என்ன செய்வாங்க, யூஸ் பண்ணுவாங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே மனசுல வலி தான் அதிகமாக இருக்கே தவிர அங்கே உண்மையான அன்பு இல்லை. நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா எல்லார்கிட்டே இருந்தும் அன்பை எதிர்பார்க்கிறோம். அது சரியா? சரிதாங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் முதல்ல கொடுக்கணும். கொடுத்தாதான் என்ன கிடைக்கும், திரும்பவும் அது டபுளாக கிடைக்கும். நீங்கள் அன்பான வார்த்தைகளை பேசி பாருங்க, அப்போ எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செய்வாங்க, அன்பான வார்த்தைகளை கொடுப்பாங்க. நீங்கள் காயப்படுற வார்த்தைகளை பேசினா அது அவங்க மனசையும் காயப்படுத்தும். அப்புறம் எப்படி அவங்க அன்பாக பேசுவாங்க சொல்லுங்க? அப்போ இந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய மிக மோசமான விஷயம் அது வந்து வைரஸ் மாதிரி அப்படியே அவங்களுடைய உடம்புல இதாகி போச்சு. அப்ப என்ன ஆச்சு, வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, வர்ற வருமானத்தை செலவு பண்றதுல பிரச்சனை வருது, ஒரு முடிவை எடுக்கிறதுல பிரச்சனை வருது, குழந்தைங்க வளர்ப்புல பிரச்சனை வருது. இது எல்லாத்துக்குமே மொத்த தீய சக்தி மாதிரி அதுல வேலை பார்க்குது. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் உடனே இதை மாற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கஷ்டம்தாங்க. ஆனா மாத்தினோம் நாங்க. எப்படின்னா 21 days challenge. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் 21 days சேலஞ்ச்னா என்னன்னு சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க. இப்போ கணவருக்கு நான் தனியாக கூப்பிட்டு பேசினேன். வார்த்தைகள் எப்பவுமே மனுஷனை வந்து மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். அதே வார்த்தை தான் ஒரு மனுஷனையும் தாழ்ந்த நிலைக்கு கொண்டு போகும். அதாவது முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு பேசி பேசி பழகிட்டீங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் ராத்திரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இன்னைக்கு நான் தவறான வார்த்தைகளை நான் பேசக்கூடாது, நல்ல வார்த்தைகளை பேசணும். இதனால் என்னுடைய குடும்பம் மோசமான நிலைக்கு செல்லுது, என் பிள்ளைங்க அவங்களுடைய வாழ்க்கையில் தவறான பாதைக்கு போகிற மாதிரியான வழிவகுக்கிறேன், என்னுடைய சமுதாயத்தை நான் கெடுக்கிறேன், என்னுடைய உள்ள மகிழ்ச்சியை நான் கெடுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு அதனோட விளைவுகளை எண்ணிட்டு தினமும் ஒவ்வொரு நாளும் 10 தடவை என்னுடைய மனைவிட்ட நான் அன்பான வார்த்தைகளை பேசுவேன், என் பிள்ளைங்கிட்ட நான் அன்பான வார்த்தைகளை, சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுவேன் அப்படின்னு அவங்க கணவருக்கும் மனைவியையும் கூப்பிட்டு எப்பொழுதுமே முகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் அப்படியே சிடு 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 சிடுன்னு வச்சுட்டே இருப்பாங்க. பார்த்தோன்னே அப்படியே முகம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா, அதே இதை பார்த்தீங்கன்னா வெளியில ஆட்களை பார்த்தோன்னே அப்படியே ஹாப்பியாக இருப்பாங்க. இவரை பார்த்தோன்னே அப்படி முகத்தை என்ன செய்வாங்க, சல்லுன்னு சுருக்குவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் வீட்டுக்கு வந்த உடனே நீங்களுமே புன்னகை பூத்த முகத்தோட இருங்க, ரெண்டு பேருமே புன்னகை பூத்த முகத்தோட இருங்க. அப்படி இருந்து அந்த 21 நாள் சேலஞ்சை நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொன்னேன். அவங்க அப்படியே கொஞ்சம் டவுட்டாக தான் போனாங்க. இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா மேடம், இதெல்லாம் எனக்கு divorce வரைக்கும் போகுது அப்படின்னாங்க. பார்த்தீங்களா, ஒரு தவறான வார்த்தைகள் பேசுறது அவங்க குடும்பத்தில் divorce வரைக்கும் போகிற அளவுக்கு மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனை ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அப்போது இதே இதுதானே குழந்தைங்களுக்கும் வளரும். எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்கங்க, நீங்கள் பிள்ளைங்களுக்கு எவ்வளோ அட்வைஸ் பண்ணாலும் சரி, பிள்ளைங்க நீங்கள் சொல்கிறத கேட்டு வளர மாட்டாங்க. பிள்ளைங்க நீங்கள் என்ன மாதிரி வாழ்கிறீங்களோ அதை பார்த்து தான் வளருவாங்க. அதை எப்பவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இருந்தாலும் ஒரு 3-4 தடவை அவங்க கிட்ட திரும்ப திரும்ப பேசி அவங்க மனசில் இந்த விஷயத்தை ஆழமாக ஊன்னதுக்கு அப்புறமேட்டு அவங்க வீட்டில் போய் இதை அப்படியே ப்ராக்டிஸ் எடுக்க ஆரம்பித்தாங்க. முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் போக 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 நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. இப்போது நாங்கள் இடையில அவங்கள போய் பார்த்தப்ப ரொம்ப ஹாப்பியான ஃபேமிலியாக இருந்தாங்க. அவங்க பிள்ளைங்களுக்குள்ளேயும் நிறைய மாற்றம் வந்துச்சு. பார்த்தீங்களா, எடுத்த உடனே அப்போ நல்ல வார்த்தைகளை பேசணுங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எதிர்கால சந்ததிகளுக்கும் அதை நல்லபடியாக நம்ம கொண்டு போனாதான் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு குடும்பமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சிருப்பீங்க நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நன்றி.